சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Mani Ratnam Kamal Haasan கூட்டணியில 1987 வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன். பல முன்னணி இயக்குநர்களின் இன்ஸ்பிரேஷனாக இப்படம் இருக்கிறது. இப்படி ஒரு மாபெரும் வெற்றியை தந்துவிட்டு இருவரும் அதன் பின் இணைந்து படம் பண்ணாமலேயே இருந்த நிலையில் 38 ஆண்டுகள் கழித்து இணைந்து எடுத்துள்ள திரைப்படம் தான் thug life. இப்படத்தில் கமலஹாசனுடன் இணைந்து சிம்பு முதல் முறையாக நடித்துள்ளார். மேலும் த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அபிராமி, நாசர், அசோக் செல்வன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இப்படம் வருகிற ஜூன் 5ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகிறது. தக் லைஃப் திரைப்படத்தின் ப்ரீ புக்கிங் சமீபத்தில் துவங்கியுள்ளது. இந்த நிலையில இதுவரை இப்படம் ப்ரீ புக்கிங்கில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் இதுவரை ப்ரீ புக்கிங்கில் மட்டும் 1 கோடி வரை வசூல் செய்துள்ளது. அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.